நமக்கு சில நேரத்தில் சில விஷயங்களை செய்யவே தோணாது. அப்படியே அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். அதனால் அந்த வேலை ஈஸி ஆயிருமா? நிச்சயமாக இல்லை. Cold water doesn't get warmer if you wait to jump அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடி நீங்கள் குளத்துக்கு போகிறீங்க, தண்ணி சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. உடனே என்ன நினைப்பீங்க? வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கீழே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் மட்டும் தண்ணி சூடாகட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால அந்த சூழ்நிலை மாறிடும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக மாறாது இல்லையா? அப்படி தான் ஒரு செயலை செய்யும்போது நாம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறனால அந்த செயல் வந்து ஈஸியாக மாறுமா? இல்லை. அதுக்கு பதிலாக என்ன ஆயிரும்? ரொம்ப கடுமையாகி நம்மளால் செய்ய முடியாமல் போயிடும். பரவாயில்ல, எப் தண்ணி எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், இறங்கி குதிச்சிருங்க. நீங்கள் அப்புறம் நினைப்பீங்க, பரவாயில்லையே இதுக்காக இவ்வளோ நேரம் பயந்தோம் அப்படின்னு. இதை தான் நாலடியார் சொல்லியிருக்காரு, ஒன்றே செய் நன்றே செய் அதுவும் இன்றே செய் என்று. ஒரு செயலை தொடங்குவோம், உடனே செஞ்சு முடிப்போம், வாழ்க்கை இனிக்கட்டும்.